Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம உழவன் பாதை. என்னடா இது வெத்தலையில் இவ்வளோ ரகங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு வெத்தலை வள்ளியோட ரகங்கள் வந்து அதிகங்க. இது வந்து வெத்தலை செடியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. வெத்தலை வள்ளி அப்படின்ற ஒரு கிழங்கு ரகம். இதில் நிறைய வள்ளி கிழங்குகள், வள்ளி கிழங்குன்னு வர ரகத்துக்கு எல்லாத்துக்குமே இலைகள் வந்து இப்படி தாங்க இருக்கும். நம்மக்கிட்ட ஒரு மூணு நாலு வெரைட்டி இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா ஆட்டுக்கொம்பு காவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. வள்ளி கிழங்குனாலே இந்த வெத்தலை லீஃப் மாதிரி தான் இருக்கும். இதோட ஷேப் அண்ட் டிஃப்ரென்ஸ் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, மற்ற இது கூட கம்பேர் பண்ணும்போது இது வந்து லைட்டாக எல்லோயிஷ் ஷேடில் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதோட தண்டு வந்து ரொம்ப மெலிசாக தான் இருக்கும். ரொம்ப மொத்தமாகலாம் இருக்காது, ஓரளவுக்கு மெலிசாக தான் இருக்கும். அண்ட் ஷார்ப் எட்ஜஸ் வந்து இருக்குங்க. இந்த இந்த லீவ்ஸோட இந்த பேக் சைடு வந்து இந்த மாதிரி தூக்குன மாதிரி ரெண்டு கொம்பு மாதிரி இருக்கும். இதுதான் கொம்பு, ஆட்டுக்கொம்பு காவள்ளி கிழங்கோட ஷேப்பு. இங்கே வந்து நல்ல ஷார்ப் எட்ஜஸ் இருக்குங்க. இது வந்து நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இது லாஸ்ட் இயர் வச்ச கிழங்குங்க, இந்த வருஷம் வைக்கல. ஒரு சில ரீசன்னால இது வந்து ஒழுங்காக வராமல் போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போன வருஷம் இருந்த அதே இடத்துல இருந்து இந்த வருஷம் தானே முளைச்சி வந்திருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி சரல் ஊனியிருக்கோம். அடுத்து என்ன கிழங்குன்னு பார்ப்போங்க. அடுத்து இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது ரகம்ங்க. இதுவும் வந்து வெத்தலைவள்ளி கிழங்கு தான். இது வந்து பர்பிள் யாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பர்பிள் கலரில் இருக்கும். இதோட ரகமில் நிறையா இருக்குது. பர்பிள் யாம்லேயே நிறையா வெரைட்டி இருக்குது. இதுக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, மேலே வந்து பர்பிளாக இருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா லீஃப், அதாவது அந்த கிழங்குக்குள்ளே வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது மண்ணுக்குள்ளே மட்டும் கிழங்கு வைக்கிற ரகம் இருக்குது. நம்ம இன்றைக்கி காமிக்கிற எல்லாமே மண்ணுக்குள்ளேயும் கிழங்கு வைக்குங்க. அதே மாதிரி மேலே இந்த கொடி வந்து கொடியோட இந்த மாதிரி கணுக்கல்லையுமே கிழங்கு வைக்குங்க. இது வந்து பர்பிள் யாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவும் வெத்தலை வெள்ளி கிழங்குல ஒரு ரகங்க. இதுவுமே இந்த வருஷம் வச்சது கிடையாதுங்க, இதுவுமே போன வருஷம் வச்சது தான். எந்த அளவுக்கு நல்லா லீவ்ஸ் தழைஞ்சு வந்து மரத்தில் ஏற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சரல் மட்டும்தான் அணைச்சிருக்கோம். இது தாங்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தாங்காது தாங்க. சரி, இப்போதைக்கு இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி இப்படி பண்ணியிருக்கோம். அடுத்து இது பார்த்திங்கன்னா ஏர் பொட்டேட்டோ, கொடி உருளை அப்படின்ற ரகம்ங்க. இது வந்து நம்ம நார்மலாக உருளைக்கிழங்கு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கொடியில் உருளைக்கிழங்கு மாதிரி காய்க்குங்க. அதனால இது கொடி உருளைன்னு பேர். இதை பார்த்திங்கன்னா நம்ம கீழே வைக்கல. லாஸ்ட் இயர் இதே இடத்துல தாங்க கீழே வச்சுருந்தோம். ஆனால் அந்தளவுக்கு தழைஞ்சு வரல. அதனால என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஒரு இது இருந்தது பக்கெட்டு, அது கீழே ஹோல்ஸ் இருக்குங்க. அதனால் சரி கீழே கிழங்கு போனாலும் போயிட்டு போகுது அப்படின்ற மாதிரி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இது நல்லா வெத்தலை மாதிரியே இருக்குங்க, டிஃப்ரென்ஸ் தெரியவே தெரியாது. இதில் இந்த மாதிரி கோடு இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி இது மட்டும்தான் டிஃப்ரென்ஸு, மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து எது மேலே ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அத்தி மரத்து மேலே ஏற்றிருக்கோம். இந்த மாதிரி மரங்கள் வந்து காய் வைக்காமல் இன்னும் இருக்குது அப்படின்னா அந்த மரத்து மேலே ஏற்றிட்டோன்னா நமக்கு வந்து டூ இன் ஒன் ஆகிடும். ஏன்னா இது வந்து ஈஸியாக மேலே கொடி படர்றதுக்கு வ வசதியாக இருக்குங்க. நம்ம சரல் என்ன தான் கொடுத்தோம் அப்படின்னாலுமே காற்றுக்கு உடஞ்சிரும், வெயிட் தாங்காமல் உடஞ்சிரும், இந்த மாதிரி நிறைய இது இருக்குது. அதனால நாங்கள் இது மேலே ஏற்றிருக்கோம். இது எப்படி வருது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. நம்மக்கிட்ட டோட்டட் ஏர் பொட்டேட்டோவும் இருந்தது, பட் அது வந்து செத்து போச்சுங்க. எப்படி அடுத்த வருஷம் வருமா வராதா அப்படின்றது தெரியல. பட் வரது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோங்க. எப்படி வருது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க.